பல்லடத்தில் வந்து வீடியோ போட சொன்னீங்க. அங்கே பாருங்கள், முட்டை பப்ஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. முட்டை பப்ஸ் ஒரு 4 இது வாங்கி, தர்ணேஸுக்கு ஐஸ்கிரீம்.
இது உங்களுக்கு
தங்க பிள்ளைக்கு உனக்கு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா?
என்ன?
அவ சொல்கிறா என்னன்னு,
பட்டர்
பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம். என்ன தெரியுமா சொல்கிறா? இது நம்ம ஐட்டம், நமக்கு பிடிச்ச ஐட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எடுத்து தின்றா டக்குன்னு. தலைய வலி.
சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான்.
ஏ தலை வலிக்குதாண்டி உனக்கு?
தலைவலிக்குதா? கூட ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, எக்ஸ்ட்ரா தலைவலிக்கும்.
தலைவலி போயிருச்சுன்னு சொல்லி. தலைவலி போய்
தலைவலி போயிடுச்சு.
தலைவலிக்குதுப்பா, தலைவலிக்கிறது.
குடுதியா உனக்கு அம்மா அழகா பிச்சுட்டாரு.
இரு, அம்மா பிடிச்சது.
தனியா அது வரைக்கும் இல்லை, பொத்திட்டு இருக்கிற
போதும் போதும் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக. ஐயா, அந்த பேப்பரோட வச்சு விட்றே, கொஞ்சம் கொஞ்சமாக திங்கட்டும். பாப்பா கீழே போட்டுறாத. ஆ கீழே போட்டுறாத புள்ள. எப்படி இருக்கு தர்ணேஷ்? எப்படிரா இருக்கு? என்னடா நக்கிக்கிட்டு இருக்கான்?
சூப்பரா இருக்கு. இங்க பாரு.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுவீங்க செல்வா ஒண்ணும் சாப்பிடலன்னு. அவர் பூஸ்ட் குடிச்சிட்டாரு.
இல்லைங்க, சூப்பரா இல்லைங்க. ஆப்பு பார்த்து கேக் வாங்கி
இன்னும் 2 நாள் தானே இருப்பாங்க, அதனால தான் தட்டை புட்டெல்லாம் எல்லாம் ஐஸ்கிரீமாக வாங்கி கொடுத்து பொண்டாட்டி உடம்பு தேத்தி அனுப்பிச்சு வந்தோம்.
அடாடா,
சின்ன பிள்ளை இந்த பாயை கொத்திக்கிட்டு இருக்க வந்தீங்க.
நல்லா இருக்கா sir?
நல்லாதான் இருக்கும்.
Okay bye.
வாயை கொத்திக்கிட்டு இருக்கீங்க பாப்பா.
Okay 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 bye friends. இப்போ தான் பஸ் விட்டு இறங்கினோம்.
வாயை.
முட்டை பப்ஸு, ஜூஸு, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஓகேயா? Okay bye.